நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கார்த்தி விஜய் ரெண்டு பேர்த்துக்குமே தாங்க கல்யாணம் முடிஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் வந்து விஜயோட கழுத்தில் வந்து தாலியை கட்டிட்டாரு. அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ராமச்சந்திரன் வந்து கார்த்திகிட்ட சொல்லிடுறாங்க, டேய் நீ தாண்டா மாப்பிள்ளை, நீ பண்ண தப்புக்கு நீ தான் அந்த பொண்ணுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கணும், ஒழுங்காக போய் மாப்பிள்ளை யானத்துக்கு இது என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒழுங்காக வந்து மணவரையில் வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கப்பா, நான் எந்த தப்புமே பண்ணலப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் இத்தனை பேர் முன்னாடி வந்து ஒரு பொண்ணு கதறி அழுதுகிட்டு இருக்கா, அவள் போய் சொல்லுவாளாடா, இங்கே பாரு தேவையில்லாமல் வந்து என்னைய வந்து பேச வச்சுக்கிட்டு இருக்காத, மரியாதையாக போ, போய் வந்து ஆக வேண்டியதை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. டேய் மாறா சொல்கிறது கேட்டுக்கோடா, நான் பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, சாட்சி ஆதாரம் எதுவுமே இல்லாமல் நம்மளால் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வீராமாறன் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா இப்படி ஆகி போச்சு, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரிலடி, அதான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். கார்த்தியை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது, அந்த பொண்ணை பார்த்தாலும் பாவமாக இருக்குது, இது கார்த்தி பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு என்னால் நம்ப முடியுது. ஆனால் அந்த பொண்ணு அழுகிறத பார்த்தா என்ன பண்ணுறதுனே தெரில. விஜி பொய் சொல்கிறாளா இல்லைன்னா கார்த்தி பொய் சொல்கிறானா, எதுவுமே வந்து நமக்கு தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்தா ஒரு பக்கம் வந்து குழம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பிருந்தாவை காத்துறாங்க. பிருந்தாவை பார்க்கும்போது நமக்கே பாவமாக இருக்குது, என்னடா இப்படி ஆகி போச்சு வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க அம்மா அப்படியே ஷோல்டரில் வந்து சாஞ்சி படுத்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லட்சுமி வந்து கேட்குறாங்க, அண்ணே என்னண்ணே இப்படி ஆகி போச்சு, இவங்க ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, இருந்தாலும் வந்து என் மாப்பிள்ளை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே, அந்த அவர் வந்து இப்படி பண்ணியிருக்க மாட்டார் கார்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லட்சுமி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணுறது, அந்த பொண்ணு வந்து கண்ணீரோடு வந்து நின்றுக்கிட்டு இருக்கா, அந்த பொண்ணு சொல்கிறதையும் கேட்கணும்ல, இப்போ என்ன பண்ணுறது, என்னதான் இருந்தாலும் சப்போஸ் அது நடந்துருந்ததுன்னா அவன் தானே வாழ்க்கை கொடுக்கணும், இல்லைன்னா இவளோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் ராகவா, அவன் எதுக்குடா இன்னும் நின்றுக்கிட்டு இருக்கான், அவனை கூப்பிட்டு போய் கல்யாணத்துக்கு ஆக வேண்டியதை பாரு, எல்லாத்தையுமே ரெடி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து சொல்லிடுறாங்க. டேய் வாடா கார்த்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் யாராவது நம்புங்கடா, நான் வந்து அப்படி பண்ணலடா, சொல்கிறத கேளுங்கடா அப்படின்னு எவ்வளவோ கார்த்தி வந்து கேட்டு பார்க்காங்க. ஆனால் யாருமே வந்து அதை நம்புகிற மாதிரி இல்லை. விஜய் வந்து முறைச்சி நின்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன தான் கதறினாலும் யாருமே நம்ப மாட்டாங்க கார்த்தி மாமா, ஏன்னா வந்து நம்மளோட பிளான் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்மணிக்கு வந்து ஒன்றும் புரியல, என்னடா நம்ம ஒரு பிளான் போட்டால் இங்கே ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கே, சரி என்ன நடந்தால் என்ன, நமக்கு வந்து அது சாதகமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஏமா இவளை போய் கிளப்பி கூட்டுவாங்க, ட சட்டு புட்டுன்னு இந்த இந்த முகூர்த்தத்துக்குள்ளே வந்து கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து முடிவு எடுக்காங்க. சரின்னு சொல்லிட்டு போய் எல்லாருமே ரெடியாக ஆரம்பிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை வந்து கார்த்தி வந்து கண் கலங்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காரு. டேய் கிளம்புடா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எல்லாமே எடுத்து அவங்க வந்து போட்டு அந்த இடத்துல ரெடியாக மேலே வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வந்து ஐயர் வந்து மந்திரமெல்லாம் ஓதிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம பிருந்தா அவங்க ஃபேமிலியால் வந்து பார்க்க முடியலை. அவங்க வந்து மண்டபத்தை விட்டு வெளியில் போயிடுறாங்க. அம்மா எனக்கு வந்து இதை பார்க்குற சக்தி எனக்கு இல்லை, என்னால் வந்து இனிமேல் இங்கே இருக்க முடியாது, தயவுசெய்து வாமா கிளம்பி போயிடுவோன்னு சொல்லிட்டு அங்கே லட்சுமி அதுக்கடுத்து பிருந்தா அவங்க ரெண்டு பேருமே அந்த மண்டபத்தை விட்டு அப்படியே மெதுவாக போகிறாங்க. அதை வந்து வீரா மாறன் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னென்னமோ இந்த கல்யாணத்துக்கு வந்து பிரச்சனைலாம் வந்துச்சு, எல்லாத்தையும் தாண்டி இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமே, கடைசியில் இப்படி ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனசு வருத்தத்திலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எந்த ஆக்ஷன் எடுக்க முடியாத சூழ்நிலையில் வந்து அவங்க இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வந்து ஐயர் வந்து அந்த தாலியை கொடுத்துட்டு எல்லார்ட்டையுமே போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஆசீர்வாதமெல்லாம் பண்ணிடுறாங்க. சரி கட்டி மேளம் கட்டி மேளம் தாலியை கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கார்த்தி வந்து தாலி எடுத்து வச்சு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, டேய் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க, தாலியை கட்டுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் மெதுவாக கண்ணீர் வடிச்சுக்கிட்டே வந்து விஜயோட கழுத்தில் தாலியை கட்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. எல்லாருமே வந்து மலர் தூவி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம வீரா அதுக்கடுத்து மாறன் நம்ம ராமச்சந்திரன் இவங்க மூணு பேருமே மட்டும் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க கண்மணி. அடுத்து வந்து தாலியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு கையை பிடிச்சி அப்படியே சுற்றி வருவாங்களா, சுற்றி வந்து நின்று எல்லாத்துக்குமே வணக்கம் சொல்கிறாங்க. அப்போ வந்து விஜயோட மைண்ட் வாய்ஸ் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. என்ன கார்த்தி மாமா, என் கழுத்தில் தாலி கட்டிட்டீங்களே, நான் இந்த வீட்டில் சும்மா இருந்த வரைக்கும் என்னால் எதுவுமே சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். என்னை ஒரு வேலைக்காரி மாதிரி தானே வச்சுருந்தீங்க, இப்போ இந்த வீட்டோட மருமகள் ஆகிட்டேன். இனிமேல் உங்கள் குடும்பத்தை சிதைக்கிறதா என்னோடய வேலை. என் கழுத்தில் தாலி கட்டிட்டேன் நீ, இனிமேல் உன்னைய அணு அணுவாக வந்து சித்திரவதை பண்ணி கொல்லாமல் விட மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி இந்த குடும்பத்துக்கு இந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து கொன்னீங்களோ அதே மாதிரி இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தங்களையும் வந்து டார்ச்சர் பண்ணி அணு அணுவாக சித்திரவதை பண்ணுறதுக்கு தான் நான் அந்த வீட்டுக்கே வந்திருக்கேன். அதுக்கு வந்து நான் அந்த வீட்டு மருமக அப்படிங்கிற பொறுப்பு வந்து எனக்கு தேவைப்பட்டது. அதனால தான் நான் வந்து இப்படி தப்பான முறையில் வந்து இந்த வீட்டு மருமகளாக வந்திருக்கேன். என்ன ராமச்சந்திரன் மாமா, எங்கள் அப்பாவை கொன்னுட்டு நீங்கள் மட்டும் இங்கே வந்து சந்தோஷமாக இருக்கீங்களா? இருக்க விட மாட்டேன் பாருங்கள், இனிமே தான் உங்கள் குடும்பத்தில் வந்து பூகம்பம் பூகம்பமே வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முறைச்சி பார்த்து நின்றுட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.